வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சத்தியம், மரணம், வெற்றி. இது மூணுக்கு நடுவுல ஒரு பெரிய பிரபஞ்ச யுத்தமே நடக்குதுன்னு இந்த மூலத்தரவு சொல்லுது. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நாம எல்லாரும் மரணம்னா முடிவுன்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா இந்த மூலத்தரவு என்ன சொல்லுதுன்னா, மரணம் ஒரு முடிவில்ல, அது ஒரு பெரிய உண்மையை நிரூபிக்கிற போர்க்களம்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
சரி, இந்த விஷயத்த முழுசா புரிஞ்சுக்க நாம ஒரு 5 முக்கியமான கட்டங்களா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல சாட்சிகள்னு சொல்றாங்களே, அவங்க யாரு? ரெண்டாவதா அவங்க சம்பந்தப்பட்ட அந்த பிரபஞ்ச பந்தயம்னா என்ன? மூணாவதா ஜெயிக்கிறதுக்கு சக்தி உங்களுக்கு எங்க இருந்து கிடைக்குது? அப்புறம் இறுதி அறுவடை பத்தி பார்ப்போம். கடைசியா இது எல்லாமே சேர்ந்து எப்படி ஒரு பெரிய உண்மையை நிரூபிக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க முதல் கட்டத்துக்கு போலாம். சாட்சிகள். அதாவது இந்த பிரபஞ்ச நாடகத்தோட ஹீரோஸ் யாரு? இந்த மூலத்தரவு அவங்கள ஒரு விசேஷமான பேர்ல சொல்லுது, முதல் கனிகள்.
அப்போ முதல் கனிகள்னா யாரு? சும்மா விசுவாசிகள்னு மட்டும் சொல்லல, இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அதாவது கடவுளோட கட்டளைகளை மரணம் வர்ற வரைக்கும் கடைபிடிச்சு அதுக்கப்புறம் உயிர்த்தெழுதல் மூலமா அந்த மரணத்தையே ஜெயிக்கிற சில குறிப்பிட்ட சாட்சிகள் தான் முதல் கனிகள்.
இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தான். அவர்தான் முதல் முதல் கனி. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, கட்டளைகளை சரியா கடைபிடிச்சா மரணத்தை கூட ஜெயிக்க முடியும்னு முதல் முறையா நிரூபிச்சு காட்டினது அவர்தான்.
சரி, இப்போ இந்த கதையோட மையப்புள்ளிக்கு நருவோம். இந்த முழு விஷயமுமே ஒரு பிரபஞ்ச நீதிமன்ற வழக்கு மாதிரி தான். கடவுளோட சத்தியத்துக்கும் சாத்தானோட குற்றச்சாட்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய பந்தயம்.
இந்த பந்தயத்துல ரெண்டு பக்க வாதம் இருக்கு. சாத்தான் என்ன சொல்றான்னா, இந்த சபிக்கப்பட்ட மனுஷ உடம்ப வச்சுக்கிட்டு கடவுளோட கட்டளைகளை யாருமே கடைபிடிக்க முடியாதுன்னு சவால் விடுறான். ஆனா கடவுளோட வாக்குறுதி என்ன தெரியுமா? இல்ல, என் கட்டளைகளை கடைபிடிச்சா மரணத்தையே ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான்.
இந்த மூலத்தரவு சாத்தானோட வீழ்ச்சியை விளக்கறதுக்கு இந்த வசனத்தை உதாரணம் காட்டுது. அதாவது அவன் எப்படி பரலோகத்திலிருந்து பாதாளத்துக்கு, மருத்துவங்க இருக்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டான், அங்கே இருந்துகிட்டு எப்படி எல்லாரையும் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கான்னு இது விளக்குது.
இப்போ பாருங்க, இந்த மூலத்தரவு மனுஷங்களோட நிலையை விவரிக்க ஒரு அதிர்ச்சியூட்டும் உருவகத்தை பயன்படுத்துது. ஒரு பிரபஞ்ச பார்வையில மனுஷங்க வெறும் சாணப்புழுக்கள் மாதிரி தானே சொல்லுது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். கடவுள் எப்படி சாத்தான ஜெயிக்கிறார் தெரியுமா? இந்த சாண புழுக்கள்னு சொல்லப்படுற சாதாரண மனுஷங்க மூலியமா தான். அவங்களுக்கு சக்தியை கொடுத்து அந்த பெரிய குற்றவாளியை தோற்கடிக்க வைக்கிறதுல தான் கடவுளோட உண்மையான வெற்றி இருக்கு.
உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஒரு சாணப்புழு மாதிரி இருக்கிற மனுஷனால எப்படி இவ்ளோ பெரிய பிரபஞ்ச போர்ல ஜெயிக்க முடியும்? அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு இந்த மூலத்தரவு சொல்லுது.
அந்த வழி பரிசுத்த ஆவிதான். இது மனுஷனோட சொந்த பலத்துல நடக்கிற காரியம் இல்ல. இந்த சபிக்கப்பட்ட உடம்புல இருந்தாலும் கட்டளைகளை சரியா கடைபிடிச்சு ஜெயிக்கிறதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கறது பரிசுத்த ஆவிதான்னு இந்த தரவு ரொம்ப தெளிவா சொல்லுது. பரிசுத்த ஆவி என்னென்ன செய்யறாருன்னு பாருங்க. முதல்ல கட்டளைகளை கடைபிடிக்க வைக்கிறார். அப்புறம் இந்த மாம்சத்தோட ஆசைகளை ஜெயிக்க வைக்கிறார். இதனால அவங்க முதல் கனிகளா மாறுறாங்க. கடைசியா அவங்களோட சாவுக்குரிய உடலை கூட உயிர்ப்பிக்கிறார். இது மூலமா சாத்தானோட குற்றச்சாட்டு ஒரு சுத்த பொய்ன்னு நிரூபிக்கப்படுது. சரி, இந்த சாட்சிகளை உருவாக்குற வேலை சும்மா ஏதோ எதேச்சையா நடக்கிறது இல்ல. இதுக்கு ஒரு முறையான திட்டம் இருக்கு. இத ஒரு 2 கட்ட அறுவடை மாதிரி இந்த மூலத்தரவு விவரிக்குது. இதோட உச்சக்கட்டம் காலத்தோட இறுதியில நடக்கும். இத விளக்குறதுக்கு 2 மழைங்கிற உருவகத்தை பயன்படுத்துறாங்க. முன்மாரிங்கிறது பெந்தகோஸ்தே நாள்ல ஆரம்பிச்சது. அது புது வாழ்வுக்கான விதைகளை விதைச்சது. பின்மாரிங்கிறது எதிர்காலத்துல நடக்க போற ஒண்ணு. அதுதான் இந்த கனிகளை அறுவடைக்கு தயாரா நல்லா பழுக்க வைக்கும். இந்த அறுவடைக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையும் இருக்கு. அதுதான் 1,44,000. இந்த மூலத்தரவு என்ன சொல்லுதுன்னா, எப்போ இந்த 1,44,000 முதல் கனிகள் தயார் செய்யப்பட்டு முத்திரையிடப்படுறாங்களோ அப்போதான் கடவுளோட திட்டத்தோட கடைசி கட்டம் ஆரம்பிக்கும். இந்த எண்ணிக்கை பூர்த்தியாகிறது தான் ஒரு பெரிய ட்ரிகர் பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஆறாவது முத்திரை உடைக்கப்படும்போது சூரியன் கருத்து, சந்திரன் ரத்தமா மாறும். அப்புறம் இந்த 1,44,000 பேர் முத்திரையிடப்படுவாங்க. ஏழாவது முத்திரை உடைக்கப்பட்டு 7 எக்கால நியாய தீர்ப்பு ஆரம்பிக்கும். கடைசியா கிறிஸ்துவோட வருகையோட இறுதி வெற்றி நிலைநாட்டப்படும். சரி, இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். ஒவ்வொரு முதல் கனியோட வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல், இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரே ஒரு முக்கியமான நோக்கம்தான் இருக்கு. இங்க ஒரு சுவாரஸ்யமான வேறுபாட்டை இந்த மூலத்தரவு சொல்லுது. இயேசுவோட உயிர்த்தெழுதல் அவர் குற்றமற்றவர்னு நிரூபிச்சது. ஆனா இந்த பரிசுத்தவான்களோட உயிர்த்தெழுதல் அப்படி இல்ல. அது ஒரு கூட்டு சாட்சியம். அதாவது பரிசுத்த ஆவியோட உதவி இருந்தா யார் வேணும்னாலும் கடவுளோட கட்டளைகளை கடைபிடிக்க முடியும்னு இந்த உலகத்துக்கே நிரூபிக்கிற ஒரு ஆதாரம் அது. ஆக கடைசியில என்ன ஆகுதுன்னா, இந்த கூட்டு சாட்சியம் சாத்தானோட ஆரம்பவாதத்தை மொத்தமா உடைச்செறியுது. கடவுளோட சட்டம் சரியானது, அதை மனுஷனால கடைபிடிக்க முடியும்னு நிரூபணமாகுது. நாம இப்போ முடிவுக்கு வந்துட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா இது ஏதோ ஒரு தியரி மாதிரி இல்ல, இது ஒரு ஆதாரம், ஒரு சாட்சியம் பத்தின கதை. அப்போ இந்த மூலத்தரவு நம்ம கிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒவ்வொரு சாட்சியோட வாழ்க்கையும் அந்த பிரபஞ்ச வாழ்க்கையில ஒரு ஆதாரம்னா, உங்க வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எதுக்கு சாட்சியா இருக்கு?